ரமழான் மாதம் நோன்பு நோற்றிடும் அன்பர்களே கொஞ்சம் கேளுங்கள். இறை நேசர்களே இங்கு வாருங்கள். 30 நாட்களையும் மூன்றாய் பிரித்து முழுதாய் பயனடையுங்கள். முயற்சியை நாளும் தொடருங்கள். ரஹ்மான் தருகின்ற ரஹ்மத்தை பெற்றிட முதல் பத்தினிலே முயன்றிடுங்கள். முழு மூச்சுடனே முனைந்திடுங்கள். இரண்டாம் பத்தத்தில் இஸ்திக்பார் செய்து நாளை கழித்திடுங்கள். இரு கண்ணும் கலங்கிட வருந்திடுங்கள். ரமழான் மாதம் நோன்பு நோற்றிடும் அன்பர்களே கொஞ்சம் கேளுங்கள். இறை நேசர்களே இங்கு வாருங்கள். மூன்றாம் பத்ததை முழுவதுமாக இஃதிகாபிலே கழித்திடுங்கள். ஆயிரம் மாதங்களை விஞ்சிய லைலதுல் கத்ரை அடைந்து அதிகம் திளைத்திடுங்கள். ரமழான் மாதம் நோன்பு நோற்றிடும் அன்பர்களே கொஞ்சம் கேளுங்கள். இறை நேசர்களே இங்கு வாருங்கள். மூன்றாம் பத்ததை முழுவதுமாக இஃதிகாபிலே கழித்திடுங்கள். ஆயிரம் மாதங்களை விஞ்சிய லைலதுல் கத்ரை அடைந்திடுங்கள். நரக விடுதலை பெற்றிடும் நாட்களை வீணாய் கழிப்பதை விட்டுவிடுங்கள். தொழுகையில் அதிகம் திளைத்திடுங்கள்.